ஹலோ, வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் archchuna. <laughs> இந்த லைவ் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேல அல்லது 7 மாதத்துக்கு மேல இந்த லைவ் போட இல்லாம இந்த ஃபேஸ்புக் என்ன பிளாக் பண்ணி வச்சிருந்தது. 8 மாதமா 6 மாதமா ஞாபகம் இல்லை. நான் நினைக்கிறேன் கடைசி லைவ் வந்தது ஃபோனில் வந்து ஆகஸ்ட் 2024 ஆகஸ்ட் நினைக்கிறேன் இந்த ப்ரொஃபைலில். அதுக்கு பிறகு எங்க சிவச்சந்திரன் சிவஞானம் அண்ணன் வந்து என்னென்றால் ஒரு ஒரு என்ன அன்றாரத்தில் ஒரு 2-3 பிள்ளைகள் ரோட்ல நின்றது. அப்போ அதுகளை நான் ஃபோட்டோ எடுத்து போட்டது என்று சொல்லி, என்னென்றால் அந்த ரோட்ல இருந்து இந்த தாமரைப்பூ வித்து கொண்டு வந்தது. அப்போ கவலையாக இருந்தது. அப்போ அதோட ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து போட்டிருந்தேன் நான். ஸோ அதை வந்து நான் சைல்டு அபியூஸ் ஆமண்டு எங்கள்ட சிவச்சந்திரன் சிவஞானம் அண்ணன் வந்து வைத்தியர், அந்த வையண்ணாவை நீங்கள் வேணுமெண்டா விரும்பினா மாற்றி கொள்ளலாம். வையண்ணாவை போட்ட கம்ப்ளைனுக்கு வந்து கிட்டத்தட்ட 6-8 மாதத்துக்கு மேலே ஃபோட்டோ அப்லோட் பண்ண இயலாது, லைவ் போக இயலாது அப்படின்னு சொல்லி கணக்க ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருந்த ஃபேஸ்புக் கடைசியாக ஃபேஸ்புக் மன்னிப்பு கேட்டிருக்கு. Very sorry technical error, very sorry technical error மன்னிப்பு கேட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி நான் நினைக்கிறேன் போஸ்டர் ஃபோட்டோஸ் கூட அப்லோட் பண்ணிடலாம் இருந்தது. குட் மார்னிங். இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை பார்லிமெண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கேன். என்றால் ஒரு சில விஷயம் நீங்கள் அப்படி என்ன கண்டாக்ட் பண்ண இயலாமல் இருக்கேன்னு சொன்னால் தயவு செய்து இந்த நம்பருக்கு 94 77 556 99 24 அதுக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் போட்டீங்கன்னா அதை பார்த்துட்டு இம்பார்ட்டன்ட்னு சொன்னால் நீங்கள் என்ன விஷயம் போடுங்க, நான் போட்டுட்டு பார்த்துட்டு அனுப்பேன். அல்லது நான் வார கூட ரிட்டர்ன் பண்ணுவேன். பெரும்பாலும் நீங்கள் கால் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணக்கூடிய இருக்காது சாரி. ஆனால் நான் அதை ரிட்டர்ன் பண்ணுவேன். I will call back to you. Thank you. ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். 24 மணி நேரம் கடந்து விபத்தில் உயிரிழந்த உடல்களை வழங்கவில்லை என உறவினர்கள் விசனம். எங்கேயப்பா அது எனக்கு தெரியல, எந்த இடத்துல என்று தெரியல. நான் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன் தான், ஒரு வீடியோ உண்டு அக்கரைப்பற்று பக்கம் பார்த்தேன் நான். அது சம்பந்தமா நீங்கள் 24 மணி நேரத்துக்குள்ள கொடுக்கல என்று சொன்னால் அங்கே ஜேஎம்ஓ இல்லாமல் இருப்பார் நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும் அல்லது ஜேஎம்ஓ வந்து தான் பார்த்து தான் தர வேண்டி இருக்கும். குட் மார்னிங் அனைவருக்கும் காலை வணக்கம். பார்லிமெண்ட் போய் கொண்டிருக்கேன். ஏதாவது கதைக்க விரும்பினா கிட்டையில் ஒன்று ரெண்டு யூடியூப்ல ஒன்று ரெண்டு இது எடுத்திருக்காங்க. ஓட்டிங் 2500 3000 ஓட்டிங் வந்திருக்கு, போய் பார்க்கலாம். நன்றி. ஏதாவது கேட்க விரும்பினா கேட்கலாம். என்னோட 2 மினிட்ஸ் லைவ்ல நிற்பேன். நான் பார்லிமெண்ட்டு கிட்ட வந்துட்டேன்.
ஏதாவது கேட்க விரும்புறேன்னா நீங்க கேட்கலாம். ஸ்லோ கனெக்ஷன். கனாலத்து பிறகு லைவ் வந்திருக்கிறேன். எல்லாரும் நினச்சிருப்பீங்கன்னா மெயின் இந்த ப்ரொஃபைல் லைவாக இருந்து இதான் என் ஒரிஜினல் ப்ரொஃபைல், என்கிட்ட வேற ஒரு ப்ரொஃபைலும் இல்லை. இதுதான் என் ஒரிஜினல் ப்ரொஃபைல், ராமநாதன் அர்ச்சுனா. இதுதான் என் original profile. Good morning, good morning. அனைவருக்கும் காலை வணக்கம். அக்கரைப்பத்து விசிட் பண்ணுங்க டாக்டர். வருவோம், ட்ரை பண்ணுறேன். கணக்க வேலை இருக்குது. அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் பார்லிமெண்ட்டில் செஷன்ஸ் இருக்குது. வாரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணிக்கொண்டு லைவ் போடலாமா? <laughs> முந்தைய ஒரு வீடியோ ஒரு ஆள் போட்டவர் உங்களுக்கு தெரியும். என்னது, அரச ஊழியர்கள் வந்து லைவ் போடலாமான்னு ஒரு ஆள் வீடியோ போட்டவர். 200 லைக் என்ன தான் வந்தது. <laughs> அவர் போட்ட லைவோட இந்த ப்ரொஃபைல் வந்து ஒரு